ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அவல் லட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வரிசையாக வந்து பண்டிகைலாம் வர ஆரம்பிச்சாச்சுங்க. முதல்ல கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. ரெண்டுத்துக்குமே அவல் யூஸ் பண்ணி நிறைய ரெசிபி பண்ணுவாங்க. இன்றைக்கி நாம் அவல் லட்டு பண்ண போகிறோம். நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். வெள்ளை அவல், தட்டவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், நல்லா சாஃப்டாக அவ்வளோ அருமையாக இருந்தது. கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன், ரெகுலராக பண்ணுற மாதிரி இல்லாமல். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க, மாற்ற வேண்டாம். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் மூணு பவுல் அளவுக்கு கிண்ண வெள்ளை அவல் அளந்துக்கோங்க. இது தனியாக வச்சுக்கலாம். இதே அதே கப்பில் வந்து வேர்க்கடலை வறுத்தது எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் வறுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க, ஜாஸ்தி விட வேண்டாம், அப்புறம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு பருப்பு இருக்கும். உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறையவும் சேர்த்துக்கோங்க. இது பொன்னிறமாக வந்ததுமே நம்ம தனியாக எடுத்துடலாம். அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க, அதிகமாக ஃப்ளேம் வேண்டாம், தீஞ்சிரும். அடுத்து நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தோலோடு இருந்ததுன்னா வறுத்துட்டு தோல் எடுத்துருங்க. இது வந்து மிக்சியில் சேர்த்தா வந்து சரியாக அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே வறுத்தது தான். அதை எடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அவல் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்பலாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ ரெண்டுமே வந்து ஆறட்டும், தனியாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. நம்ம எந்த கிண்ணம் எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் வந்து மூணு கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். மூணு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாகுலாம் எடுக்க போகிறதில்ல, இது கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு கரைஞ்சதுன்னா போதும், நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இது வடிகட்டுறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி கரைச்சிட்ருக்கேன். இல்லாட்டி நம்ம டைரெக்டாக கூட சேர்த்துருக்கலாம். ஒருவேளை ஏதாவது மணல் இருந்தால் கூட நம்ம வடிகட்டிட்டோம்னா அது போயிடும், அதுக்காக தான். இப்போ ஓரளவு கரைஞ்சாச்சு. இதை எடுத்துட்டு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற வெள்ளை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கிறப்ப பிளாஸ்டிக் வடிகட்டியில் ஊற்றிடாதீங்க, ஓட்டையாயிடும். கொஞ்சம் ஆறுனப்புறம் கூட நீங்கள் வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ அது கொதித்து வர நேரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கிற அவல் வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
நீங்கள் இந்த மாதிரி வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், ரவை பதத்துக்கு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ இது கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி கப்பில், அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா, அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா டைட் ஆகிட்டு வரும். அது வரைக்கும் நிதானமாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். நாம் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வந்து அது இழுத்துரும். அப்சர்வ் பண்ணிவிட்டு டைட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டுட்டு தான் இருக்கணும். ஒரு சிலர் வந்து தேங்காய் சேர்ப்பாங்க ரெகுலராக. வந்து தேங்காய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து இருக்காது. எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரம் பாழாயிடும், ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி வந்து நிலக்கடலையில சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் வந்து கெடாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து நான் வந்து தேங்காய் சேர்க்காம இந்த மாதிரி நிலக்கடலை சேர்த்துருக்குறேன். இப்போ ஓரளவுக்கு கெட்டியானதுமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நெய் ரொம்ப வேணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் நல்லா இருக்குங்கிறதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா சுருள வரும். இப்போ ஓரளவுக்கு கெட்டியாயாச்சு. அடுப்பு அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இந்த முந்திரி பருப்பு சேர்த்துருங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வறுத்துட்டு, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு ஆறுனதுமே கையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு சூடு உங்களுக்கு வந்து இருக்குன்னு தெரிஞ்சதுமே நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனப்புறம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டைட்டாக இந்த பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த ஷேப்பு கிடைக்கும் உங்களுக்கு. சூடுலேயே பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும், உங்களுக்கு கரெக்டு ஷேப் வராது. இந்த மாதிரி கடாயில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். அவ்வளோதான்ப்பா, நம்மோட அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இல்லாட்டி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் அவல் லட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நிலக்கடலை சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.